ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு தாங்க இங்கே நடந்திருக்கு. ஏன்னா யார் யாரோ பண்ண பிரச்சனையில இப்போ நம்ம மல்லியை வந்து விஜய் வந்து ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாரு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி சூப்பராக போயிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் இப்போ காதல் வலையை வீசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. யாரோ பண்ண சதியில யாரோ சேர்ந்த மாதிரி இந்த திறந்த வாயனுக்கு திருநெல்வேலி அல்வா கிடைச்சி எப்படி இருக்கும் அப்படிதாங்க இவங்களுக்கு நடந்திருக்கு. இவங்க எதுவுமே பண்ணல. ஆனால் கடைசியில் இவங்க ரெண்டு பேருமே சேர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. ராஜேஸ்வரி அவங்க பாட்டுக்கு அவங்க ஒண்ணு பண்ண, இந்த ரஞ்சிதா அவ பாட்டுக்கு அவங்க ஒண்ணு பண்ண, ரெண்டு பேரும் பண்ண இதுல எது ஒரு நல்லது அவங்களுக்கு நடந்துச்சு இல்லையா, அது ரொம்ப சந்தோஷம் தாங்க. இப்ப மல்லியை பார்த்து எங்கதான் மூஞ்சி வச்சுக்க போறாலும் தெரியல இந்த ரஞ்சிதா. அப்படியே மூஞ்சியை கொண்டு போய் ஏதோ நெஞ்சி தின்ன குரங்கு வச்சுக்கிறியா அந்த மாதிரி வச்சுங்கிறா. ஐயோ நம்ம பண்ணது நமக்கே ரிவெஞ்சா வந்துருச்சு, நம்ம இப்படியெல்லாம் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவ பாட்டுக்கு அமைதியா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விட்டுட்டு சமையல் செய்யற அதை செய்யற இதை செய்யறேன்னு சொல்லிட்டு கடைசியில் எல்லா இதுலயும் இவங்களே மாட்டிக்கிட்டாங்க. அதனால எல்லாத்துலயுமே ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா காத்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வந்து நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவருடைய ஹஸ்பண்ட் வந்து கரெக்டா அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வராரு. ஏன்னா எப்பவுமே அவரும் வர்றது வழக்கம். அவர் வந்தா இங்க வந்து நிறைய பிரச்சனை மேல பிரச்சனையா வரப்போகுது. அதனாலதான் இவ்வளவு நாளா இந்த ராஜேஸ்வரி இருந்துகிட்டு இவங்க வீட்டுல வந்து இருக்காங்க. ஆனா இதுக்கு மேலேயும் அவங்க இங்க இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுதான் நடக்க போறதில்ல. ஏன்னா இவங்க இங்க இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காததுனால சண்டை போட்டு அவங்க யூஎஸ்ல இருக்காங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் நடக்க போகுது. அதை எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது எப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியா நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருந்தாலும் அதை கெடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு சிலர் இருப்பாங்க பாத்தியா, அப்படிப்பட்டவங்க தான் அதை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான் பண்ணிக்கிறாங்க. இவங்க என்னதான் வெறும் வாயில வெத்தலை போட்டு மென்னாலும் இவங்க நினைக்கிறது எதுவுமே நடக்க போறதில்ல. தெரிஞ்சும் எதுக்காக தான் எப்படி இப்பெல்லாம் இது பண்றாங்களோ தெரியல. இப்ப நம்ம மல்லியோட ரிங் இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படியாச்சும் கா ஒளிச்சு வச்சிடணும், இல்லை அதை தொலைச்சிடணும். அதுக்கப்புறம் அவ கிஃப்ட் கொடுக்குறப்ப எல்லாரும் கொடுக்கணும், அவ மட்டும் கொடுக்காம அசிங்கம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கிறுக்கு முறுக்கான கேவலமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல விஜய் இருந்துக்கிட்டு கரெக்டாக ஒரு இது சுச்சுவேஷன் பார்த்து மல்லிகிட்ட அந்த ரிங்கை நீ கொடு, நான் வந்து உன் கிஃப்ட்டை வந்து முதல்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ரிங்கு அதை பார்த்ததுமே ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுறாரு. ஏன்னா முதல்ல முதல்லயே மல்லி வாங்கி கொடுத்ததுனால அதை வந்து முதல்ல எல்லாருக்கும் ரிவீல் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அப்போதான் பார்த்தா அது காணவே காணும், என்ன ஆயிருக்கும் ஏதாயிருக்கும்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் திகச்சு போய் நிற்கிறதுக்குள்ள அது ஏற்கனவே எடுத்து வச்சிருக்காரு நம்ம விஜய். ஏன்னா விஜய்க்கு அவ்வளோ ஒரு லவ். இப்போ வந்து மல்லி என்னதான் கிஃப்ட் கொடுக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா, அந்த ஆர்வத்துல தான் இப்படி பண்ணிட்டாரு. அதை பார்த்து நம்ம ராஜேஸ்வரி செம்ம டென்ஷன் ஆயிடுது. ஏன் தம்பி இப்படி எல்லாம் பண்ண, உனக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. இல்ல எனக்கு வந்து மல்லி என்ன கிஃப்ட் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆர்வமா இருந்துச்சு, அதனாலதான் நான் அதை வந்து திறந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். நான் முதல்ல பார்த்துட்டேன். இருந்தாலும் அவளோட சந்தோஷத்துக்காக அவளுடைய கிஃப்ட் கிஃப்ட்டை நான் வந்து எடுத்து பார்த்தது அவளுக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? சின்ன கிஃப்டாக இருந்தாலும் அவள் ஆசை ஆசை எனக்காக வாங்கி கொடுத்துருக்கா. அதை நான் பாராட்டலைன்னா அவளுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம் இல்லையா? அதனால தான்க்கா அப்படின்னு சொன்னேன். நீ ரொம்ப மாறிட்ட தம்பி, சத்தியமாக சொல்ல நீ ரொம்ப மாறிட்ட. உன்னை வந்து நான் மா அவளை மாற்றுறதுக்கு என்னென்ன பண்ணான்னு எனக்கு தெரியல. ஆனால் நீ மாறினது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இதுக்கு மேலே நீ இப்படியே இருந்தேன்னா உன்னை முட்டாள் நினச்சி உன்னை வந்து உட்கார வச்சு மொட்டை வச்சிருவா. அதனால பார்த்துக்கோ, இனிமேலாச்சும் உஷாராயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு மல்லியை பற்றி நல்லா தெரியும்க்கா. மல்லி என்றைக்குமே எனக்கும் கெடுதல் நினைக்க மாட்டா, இந்த குடும்பத்துக்கும் நினைக்க மாட்டா. வெண்பாவை எவ்வளோ அழகாக பார்த்து தெரியுமா? பெத்த குழந்தைய கூட எவ்வளோ அழகாக பார்த்துக்கல என்னன்னு தெரியல. ஆனால் என் பிள்ளைய அவள் நல்லபடியாக பார்த்துக்கிறான். அதுலேருந்தே தெரியல எனக்காகவும் என் வெண்பாக்காகவும் அவள் உயிரே விட கூட தயாராக இருக்கா. அவளுக்காக நான் ஒரு சின்ன ஒரு இதுதானே ஆறுதல் தானே, அதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னதான் பண்ணுறியோ போ, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இன்னும் வந்து அவள் நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அவளை இப்போவே நம்ம கழட்டி விட்டா நமக்கு நல்லது, இல்லைன்னு வச்சுக்கோயேன் அவள் உன்னை என்ன பண்ணுறது இருக்கான்னு எனக்கு சத்தியமாக தெரியல, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக. அதுக்கப்புறம் இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இவளை இப்படியெல்லாம் அடிச்சா இவ தாங்க மாட்டா, இவளை வந்து பெருசாக ஏதாச்சும் பிளான் பண்ணி தூக்கணும், அப்பதான் இவளுக்கு சரியான பதிலடி கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க இவ ஓவர் சீனை போட்டு வரா, இவளோட அலும்பல் தாங்கவே முடியல, இவளை எப்படி தூக்குறது அப்படிங்கிற பிளானை வந்து நம்ம பயங்கரமா போடணும், இல்லைன்னா இவ எல்லா இதையும் தப்பிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் மறுபடியும் பெருசா பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போய் கதவை அடிச்சுன்னு மாங்கு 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 மாங்குன்னு யோசிச்சுங்கிறாங்க. இவங்க நினைக்கிற எதுவுமே நடக்க போறதில்ல, அது எல்லாத்தையுமே தவிடு பொடி ஆக போறாங்க. அவங்க பெரியம்மா அவங்களும் இப்போ பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க சும்மா இருப்பாங்களா? வச்சு கலாச்சி தள்ளுறாங்க இவங்க ரெண்டு பேரும். ஆமா என்ன கொடுத்துட்டீங்க நீங்க? அவதான் இருபத்தஞ்சாயிரத்துக்கு ரிங் எடுத்து போட்டிருக்கா, நீங்க என்ன கொடுக்க போறீங்க? என்ன டைமண்ட் ரிங்கா இல்ல டைமண்ட் பிரேஸ்லெட்டா என்ன கொடுக்க போறீங்கன்னு தெரியலையே. ஒரு தம்பினா உயிர் உயிருன்னு அப்படியே உருகுறீங்க, என்ன பண்ண போறீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கலாச்சி விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.